Rainbow T V viewers எல்லாருக்குமே வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Rainbow T V மற்றும் G R T Jewellers இணைந்து வழங்கும் நவராத்திரி செலிப்ரேஷனோட செவன்த் டே. இன்னைக்கு செவன்த் டே அன்னைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி பார்க்கலாம். நம்ம பார்வதி அம்மன்ட்ட போய் நம்மளோட மக்கள் எல்லாம் முறையிடுறாங்க. எதுக்காக அப்படின்னா, நம்ம மக்கள் எல்லாரையுமே அரக்கர்கள் சண்டா முண்டா இந்த அரக்கர்கள் எல்லாருமே நம்ம மக்களை ரொம்ப துன்புறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்காக மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பார்வதி தேவிட்ட போய் முறையிடுறாங்க. பார்வதி தேவி போர்க்களத்துல இதுக்காகவே இறங்குறாங்க, அந்த அரக்கர்கள் எல்லாத்தையும் சாகடிக்கணும் அப்படின்ற முயற்சியில. அப்படி சாகடிக்கும் போது அந்த அரக்கர்கள் எல்லாம் செத்து போய் திரும்ப உயிரோட உயிரோட வந்துடுறாங்க. எத்தனை தடவை அவங்கள கொன்னாலுமே அவங்க ரத்தம் மண்ணுல விழுந்து திரும்ப அந்த ரத்தத்துல இருந்தே அவங்களுக்கு உயிர் வந்துருது. இதை பார்த்த பார்வதி தேவி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களோட நாக்காலேயே அந்த ரத்தத்தை உறிஞ்சி அந்த அரக்கர்களை அழிச்சாங்க. சோ இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளை சுத்தி, அதாவது நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளை சுத்தி எத்தனை பிரச்சனை வந்தாலுமே அதை ரொம்ப தைரியமா ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி வளர்த்து அவங்கள இந்த உலகத்துல ரொம்ப பெரிய தைரியசாலியா வளர்க்கணும் அப்படிங்கிறது இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சோ இன்னைக்கு நவராத்திரி செலிப்ரேஷனோட செவன்த் டேல யார் வீட்டுக்கு முதல்ல வந்திருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. G R T Jewellers மற்றும் Rainbow T V இணைந்து வழங்கும் நவராத்திரி செலிப்ரேஷனோட செவன்த் டேல நம்ம யார் வீட்டுக்கு இப்போ வந்திருக்கோம்னு பார்க்கலாம். வணக்கம், உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
என்னோட நேம் கிரிஜா ரங்கராஜன், Erode இல் இருக்கேன்.
ஓகே,
G R Arun.
Okay, எப்படி இருக்கீங்க ஃபர்ஸ்ட்?
நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம வீட்ல இன்னைக்கு என்னென்ன கொலு பொம்மைகள்லாம் வச்சிருக்கீங்க?
தசாவதார செட்டு, அப்புறம் கல்யாண செட்டு, கார்த்திகை பெண்கள் செட்டு, நிறைய செட்டு, பிள்ளையார் செட்டு எல்லாம் வச்சிருக்கேம்மா.
நீங்க ஹெல்ப் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க, என்னென்ன கொலு பொம்மையெல்லாம் வச்சிருக்கீங்க? நமக்கு வந்து நான் பார்த்தோன்னே ஹைலைட்டா தெரியறது யாருன்னா மேல வந்து அந்த விநாயகர், முருகர் இவங்க எல்லாமே ரொம்ப ஹைலைட்டா தெரியறாங்க. நீங்க சொல்லுங்க, எவ்வளவு சப்போர்ட்டிவா நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க? என்னென்ன பொம்மைகள்லாம் நீங்க அரேஞ்ச் பண்ணீங்க?
மேக்ஸிமம் கிரிக்கெட் செட்டு அந்த மாதிரி செட்டெல்லாம் நான் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன்.
கிரிக்கெட் செட்லாம் நீங்க தான் அரேஞ்ச் பண்ணீங்க, ஏன்னா அவங்களுக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிச்சனாலயா?
ஆமாம்.
ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்க பர்ச்சேஸ் பண்றீங்க?
எல்லாம் சென்னை மயிலாப்பூர்லேருந்தும்மா.
அங்கிருந்து தான் எல்லாமே. ஓகே, இதெல்லாம் யார் சூஸ் பண்ணுவாங்க இந்த பொம்மைகள் தான் வேணும் அப்படின்னு?
ஹஸ்பண்ட் தான் சூஸ் பண்ணுவாரு. ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது அக்கா வீட்ல நிறைய புதுசா வச்சிருப்பாங்க. அதனால நாங்க அக்கா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு, நாங்க முடிஞ்சு விஜயதசமி முடிஞ்சோடனே நாங்க ஒரு டூ டேஸ் கழிச்சு போய் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துருவோம்.
ஓகே, நவராத்திரி அப்படின்னாலே நிறைய கதைகள் வந்து சொல்லுவாங்க, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் அதுக்கு பின்னாடி இருக்கும். ஏதாவது ஒரு ஸ்டோரி உங்களால சொல்ல முடியுமா?
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா சொல்றேன்.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா. நீங்க சொல்றீங்களா ஏதாவது ஸ்டோரி? ஓகே, நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் விசிட் பண்ணிருக்கீங்களா?
ஆ பண்ணியிருக்கேன். என்னோட ரெகுலர் பர்ச்சேசிங்கே அங்கே தான் பண்ணிட்டுருக்கேன்.
ஓகே, என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இது வரைக்கும் நம்ம ஜிஆர்டில பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க?
திருமாங்கல்யம் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஆரம், நெக்லஸ், வளையல், பையனுக்கு ரிங்கு, பிரேஸ்லெட் எல்லாம் அங்கே தான் கலெக்ட் பண்ணுவேன்.
உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்னா என்ன சொல்லுவீங்க?
பிரேஸ்லெட்.
பிரேஸ்லெட். ஏன் பிரேஸ்லெட் ரொம்ப பிடிக்கும்?
நான் ஹஸ்பண்ட் கையில் அது போட்டால் நல்லா அட்ராக்ஷனாக அவருக்கு பிடிக்கும். அதனால நான் எனக்கு அதுவும் பிடிக்கும், அவ்வளோதான்.
ஓகே, அவருக்கு ரொம்ப அழகா இருக்கு, அதனால உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. உங்களுக்காக ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பா ஒரு அன்பு பரிசு. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இப்போ தீபாவளி அதிரடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல நீங்க கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கு எடைக்கு எடை ஈக்குவலா வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வாங்குற ஒவ்வொரு கிராம் தங்கத்துக்கும் நூறு ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல நீங்க டைமண்ட் கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது இருபத்தஞ்சு கிராம் வெள்ளி உங்களுக்கு இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு கேரட்டுக்கு. அன்கட் டைமண்ட்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு கேரட்டுக்கு ரெண்டு கிராம் வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல நீங்க பிளாட்டினம் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கு எடைக்கு எடை ஈக்குவலா வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே சூப்பர் டூப்பர் அதிரடி ஆஃபர் இல்லையா? சோ கண்டிப்பா நம்மளோட ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் விசிட் பண்ணி எல்லா ஆஃபரையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
நம்மளோட நவராத்திரி செலிப்ரேஷன்ல அடுத்ததா நம்ம ஓம் காளி கோவிலுக்கு வந்திருக்கோம். நம்ம கோவில்ல என்னென்ன கொலு பொம்மைகள்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா. நம்ம கோவில்ல நம்ம கோவில்ல என்னென்ன கொலு பொம்மைகள்லாம் வச்சிருக்காங்க?
வணக்கம். இப்ப நம்ம கொலுவுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கலசம் வச்சிருக்கோம். கலசத்துக்கு பக்கத்துல கடவுள் படம், அடுத்தது வந்து முனிவர்கள், தேவர்கள், அடுத்தது வந்து மனிதர்கள், கடைசி படியில பாத்தீங்கன்னா காய்கறிகள், பழங்கள், அப்புறம் மாடு, ஆடு அந்த மாதிரி வைப்போம். அஞ்சு படியில அதுதான் வைப்போம் எப்பயுமே.
கொலுனாலே நிறைய நன்மைகள் இருக்கு, நிறைய சிறப்புகள் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கொலு அப்படிங்கிறப்ப நாம வந்து எல்லாரும் எங்க இருந்தாலும் ஒண்ணு சேர்ந்துடுறோம்.
அதுல ஏதாவது எங்களுக்கு சொல்றீங்களா?
இன்னைக்கு இந்த இடமே பாருங்க எப்படி திருவிழா மாதிரி இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு இந்த கொலுவுல எனக்கு இது நடக்கணும்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு போனோம்னா அடுத்த வருஷத்துக்குள்ள அந்த வேண்டுதல் கண்டிப்பா நடந்துரும். அதுக்கான பொம்மையை கல்யாணம் ஆகணும் அப்படின்னா ராதாகிருஷ்ணன், குழந்தை பிறக்கணும்னா குஷ்டி கிருஷ்ணர் ப- படம் இது சிலை, அப்புறம் வந்து அந்த மாதிரி வீடு வேணும் அப்படின்னா வீட்டு சிலை, அந்த மாதிரி வாங்கி நம்ம வேண்டிட்டு வந்தோம்னா அடுத்த வருஷமே அது கண்டிப்பா நடந்துரும். நாம அதுக்கான பொம்மைகளை கொண்டு வந்து இங்க வச்சிடலாம். அதே மாதிரி ஒன்பது பத்து நாள் இது சிறப்பா நமக்கு நடக்கும். பத்தாவது நாள் நாங்க சாமி ஊர்வலம் நடக்கணும்.
ஓகே, நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல சாமிக்கு தேவையான கவசம், ஜுவல்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா கண்டிப்பா நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் விசிட் பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you. உங்களுக்காக ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பா ஒரு அன்பு பரிசு.
சகனம் புனக்து சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மாவித் விஷாவகை.
வாங்க பிரதர், நீங்க ஒருத்தங்க வாங்க, இந்த பக்கம் வரேன்.
பாலும் தெளிதேனும் பாகும் ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி கேசிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜெய ஜெய கே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலச்சுதே. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமர சொல்லாள் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தே தே தெளிவாய்.
இன்னும் கிட்டே எழுந்துங்க, இன்னும் கிட்டே எழுந்துங்க.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் மற்றும் Rainbow TV இணைந்து வழங்கும் நவராத்திரி செலிப்ரேஷனோட செவன்த் டேல அடுத்ததா யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்னு பார்க்கலாம். அவங்க என்னென்ன கொலு பொம்மையெல்லாம் வச்சிருக்காங்க அப்படிங்கறத பாக்குறதுக்கு எனக்குவே ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. சோ அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம், உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
வணக்கம்ப்பா, நான் முனைவர் பா நாகரத்னம். எங்க அண்ணா வீட்டுல கொலு வச்சிருக்காங்க, நாங்க சேர்ந்துதான் வச்சோம். அவங்க வீட்டுக்கு கொலுவுக்கு பார்க்க வந்திருக்கோம். போன தடவையும் நீங்க வந்து பேட்டி எடுத்தீங்க, இந்த தடவையும் கொலுல கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
அண்ணா பக்கத்துல இருக்காரு, உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
வணக்கம்மா. நான் வக்கீலாக முப்பது வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேம்மா. அப்பா காலத்துலேருந்து பொம்மை கொலு வச்சுட்டு இருக்கிறோம்மா. மற்ற டீட்டெயில்ஸ் என் தங்கச்சி சொல்லுவாங்க.
ஓகே, இன்னைக்கு நம்ம வீட்ல என்னென்ன கொலு பொம்மையெல்லாம் புதுசா ஆட் பண்ணிருக்கீங்க, என்னென்ன கொலு பொம்மையெல்லாம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஆஹ் ஒரு கடந்த மூணு வருஷமா என்ன தீம்ல இருந்தோம்னா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு ஒரு தீம் இருந்தது. அப்புறம் அகத்தூய்மைன்னு வச்சிருந்தாங்க. இந்த தடவை எங்க அண்ணன் தான் இந்த டைட்டில ப்ரப்போஸ் பண்ணாரு, அன்பே சரணம் அப்படின்னு சொல்லிட்டு. இது கந்த குரு கவசத்துல வரக்கூடிய ஒரு வார்த்தை. இது அன்பே சிவம்னு கேள்விப்பட்டிருப்போம், அன்பே சரணம் அப்படிங்கிறது ஜீவாத்மா பரமாத்மாவோட இணையறதுக்கான ஒரு பக்தி மார்க்கம் தான் இந்த மாதிரியான ஒரு சாத்வீக வழிபாடு. அதுல அன்பே சரணம், உயிர்களிடத்துல அன்பா இருக்கணும், அன்பை வந்து வலியுறுத்தணும். இந்த இயந்திரமயமான நேரத்துல நம்மளால ஒரு சின்ன சக உயிரிக்கு உதவி செய்ய முடியும்னா அது பெரிய ஒரு பக்தி மார்க்கத்துக்கான வழியா இருக்கும் அப்படிங்கிறத அந்த தாத்பரியத்துல வச்சிருக்கோம். அப்போ நீங்க கேட்கலாம், அன்பே சரணத்தை நீங்க எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்கன்னு. ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம அன்பை பார்க்க முடியுது. இங்க பாருங்க, பெருமாளும் தாயாரும் பாக்குறோம். இந்த இந்த பொம்மை என்ன நம்மள வலியுறுத்துது அப்படின்னு கேட்டா, அவர் தமிழ் பாதியை கொடுத்தாரு சிவபெருமான், உமையொரு பாகமா இருக்க, இவர் இடபாகத்துல வச்சார். ஆஹ் அதுல ஒரு அன்பு தெரிகிறது. அப்புறமேட்டு இங்க பாருங்க, முருகன் வள்ளி தெய்வானை. இன்னைக்கு சஷ்டி அன்னையோட நட்சத்திரத்துல நம்ம சொல்றோம். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, இந்த மூணு சக்தியை சிம்பாலிக் ரெப்ரசென்ட் பண்றதுதான் முருகன். இச்சை, ஒரு விஷயத்தின் மேல ஆசைப்படணும். First you have to fix your aim. கிரியா சக்தி, அதை புட் it into action, அதுதான் தெய்வானை. ரெண்டும் கிடைச்சதுக்கு அப்புறம் சக்சஸ் is Murugan, ஞான சக்தி. சோ அந்த மாதிரி ஒவ்வொரு பொம்மையிலும் ஒரு தாத்பரியம் இருக்கு. இந்த தடவை நாங்க என்ன வாங்கியிருக்கோம்னா நவ துர்க்கைகள். அங்க ரெண்டாவது அடுக்குல வச்சிருக்கோம் பாருப்பா, நவ துர்க்கைகள் வச்சிருக்கோம். சும்பன், நிசும்பன், ரத்த பீஜன், மகிஷாசுரன் அப்படிங்கிற அருக்கு அரக்கர்கள், அதாவது நன்மைக்கு புறமாக தீமையை செய்யக்கூடியவங்களை அழிக்கிறதுக்கு அம்பாளுக்கு ஆற்றல் தேவைப்பட்டுச்சு. அவ ஒன்பது வடிவமாய் இருந்து ஒன்பது நாளும் நவசக்தியை பெற்று அவனை அழிச்சனால, அரக்கனை அழிச்சனால நம்ம இந்த நவராத்திரியை செலிப்ரேட் பண்றோம். அதுதான் இந்த பொம்மை இந்த தடவை நாங்க வாங்கியிருக்க புது பொம்மை. அதுவும் இல்லாம சின்னதா கியூட்டா இருக்கு பாருங்க, பாலகிருஷ்ணன் அழகா மலையில நனையிற மாதிரி. அதாவது மழை வரம் பெருகட்டும், மண்வளம் காக்கட்டும், மனித நேயத்தோடு விவசாயம் காப்போம் அப்படிங்கிறதுக்காக.
அவரு செம்ம கியூட்டா இருக்காரு.
அது எங்க அண்ணனோட சாய்ஸ் தான் அந்த பொம்மை வாங்கி இருக்கிறது.
ஓகே
குட்டி பாலகிருஷ்ணன் வாங்கியிருக்க அந்த தடவை.
ஓகே. இதை தவிர எனக்கு ரொம்ப அட்ராக்டிவா தெரிஞ்சது வந்து இந்த டான்ஸ் ஆடுற பொண்ணுங்க மாதிரி ரெண்டு சில்வர் கலர்ல வச்சிருக்கீங்க, அந்த கான்செப்ட் என்னன்னு சொல்லுங்க.
ஆமா, நவராத்திரினாவே நல்ல ஒரு ஆடல் இருக்கணும், நல்ல ஒரு கலை நிகழ்ச்சிகள், பாடல் இருக்கணும், அதே போல எல்லா விதமான ஆர்ட் ஃபார்மும் இருக்கணும். அதை சிம்பிளிஃபைடா சொல்லணும்னா enjoy and celebrate art in science, science in art. கலையில இருக்கக்கூடிய ஒரு அறிவியல் தாத்பரியத்தை உணரணும், அறிவியல்ல இருக்கிற ஒரு கலை நயத்தையும் உணரணும். ஆஹ் வர்றவங்களை வரவேற்பு நடனத்தோட வரவேற்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு மெட்டல் ஸ்டாச்சு வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம வட இந்தியாவும் தென்னிந்திய கலாச்சாரத்தை இணைக்கணும் நவராத்திரிங்கிறது நம்ம இந்தியர்கள். அதனால அந்த drum and the dancing doll.
Okay, அது ரெண்டு வச்சிருக்கீங்க. இங்க கீழே குட்டி குட்டியா அந்த ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப் இருக்கு. இதுல ஏதாவது கான்செப்ட் இருக்கா?
ஆமாப்பா, இது வந்து ஒரு திருமண வைபவம். அதற்கு நல்ல பெரிய கோலம் போடுறது. இப்ப கோலம் போடுற ஒரு பண்பாடே குறைஞ்சிட்டு வருது. அதுக்கு மலர் சூட்டி அம்பாளுக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணி இருக்கிறோம். அதுதான் இங்க வச்சிருக்கோம், டெபிட் பண்ணிருக்கோம்.
ஓகே, இங்க இருக்க எல்லா கொலு பொம்மைகளுக்குமே ஒரு சூப்பரான பின்னாடி பிஹைண்ட் the story செமையா இருக்கு. உங்களோட ஃபேவரட் கொலு பொம்மைனா எது சொல்லுவீங்க? ஏன்னா நீங்க சொல்லும் போதே ஒவ்வொரு பொம்மையும் பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு வச்சிருக்கீங்க.
ஆமா,
இதுல ஒண்ணுதான் எல்லாமே பிடிக்கும், ஒண்ணுதான் சொல்லணும் போது எது சொல்லுவீங்க?
போன தடவையே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், RCN TV நேயர்களுக்கு தெரியும், சர்வ வல்லமை பொருந்திய மீனாட்சி தான் என்னுடைய என்னைக்குமே ஃபேவரட்.
ஏன்
ஏன்னா அது எங்க அம்மா காலத்துல இருந்து இருக்கிற பொம்மை, அது தாத்பரியமா இருக்கு. அம்பாள் மீனாட்சி என்னோட ஃபேவரட் டால். அதுக்கு அடுத்து சொல்லணும்னா ஆண்டாலும்
கிருஷ்ணரும்.
அவர் சரணாகதி தத்துவத்துல யா கடைநிலை பக்தர் கூட ஆண்டவனை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஆண்டாள் ஒரு பெரிய பரம பக்தை. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸ்ரீரங்கத்துல வாங்கின பொம்மை இது.
ஓகே, நீங்க சொல்லுங்க, கொலு செலிப்ரேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டு பாக்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியா ஒரு ஃபீலிங் குட்டா இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
அத பத்தி சொல்லுங்க. உங்களோட ஃபேவரட் பொம்மை என்னன்னு சொல்லிருங்க.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிச்சது கணபதிமா. எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்து அந்த கணபதி மந்திரம் தான் சொல்லி வளர்ப்பாங்க. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் வயிற்றினை நந்தி மகனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன்னு. அவர் விநாயகர் வந்து அவங்க த தாய் தந்தையை மதித்து அந்த காலத்துலேருந்து இருந்து சாமி கும்பிட்டனால எங்கள் அம்மா சொல்லி கொடுத்து எனக்கு ஆரம்ப காலத்துலேருந்து ஆதி மூல கணபதி தாம்மா பிடிக்கும்.
Okay, super. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் விசிட் பண்ணிருக்கீங்களா?
ஆஹ் விசிட் பண்ணிருக்கேம்மா.
என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க?
நான் வந்து ஒரு கோல்ட் செயின் வாங்கினேன் ஒரு தடவை.
ஓகே
ஆமா, அது நல்லா லாங் லைஃப் வருது எனக்கு.
ஓகே.
ஆமாப்பா,
ஓகே, நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இப்போ தீபாவளி அதிரடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல நீங்க கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கு எடைக்கு எடை ஈக்குவலா வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வாங்குற ஒவ்வொரு கிராம் தங்கத்துக்குமே நூறு ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா மறக்காம குயிக்கா நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் விசிட் பண்ணி எல்லா ஆஃபரையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க இவ்ளோ அழகா கொலு செலிப்ரேட் பண்றதுக்காக உங்களுக்காக ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பா ஒரு அன்பு பரிசு.
கண்டிப்பா.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் மற்றும் Rainbow TV இணைந்து வழங்கும் நவராத்திரி செலிப்ரேஷனோட செவன்த் டேல அடுத்ததா யார் வீட்டுக்கு வந்திருக்கோம், அவங்க என்னென்ன கொலு பொம்மை எல்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் ரெண்டு பேருக்கும், உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
வணக்கம் மேம், thank you. என் பேர் கேஷவ். நான் Erode இல் இங்கே ஒர்க் பண்ணுறேங்க ரயில்வேஸில்.
I am ரேவதிங்க.
ஓகே, சொல்லுங்க, இன்னைக்கு நம்ம வீட்ல என்னென்ன கொலு பொம்மை எல்லாம் வச்சிருக்கீங்க?
ஆ கொலு அப்படின்னாவே வந்து மெயினா துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதிங்க. அவங்க தான் வந்து இந்த நவராத்திரின்ற நாயகிகளே அவ தான் முப்பெரும் தேவிகள். ஸோ அவங்கள வச்சு தான் அந்த கொலுவே நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அது மாதிரி வந்து தசாவதாரம், அஷ்டலக்ஷ்மிகள், மற்றபடி அறுபடை வீடு, இந்த மாதிரி எல்லா சுவாமிகளும் வச்சிருக்கோம்.
கொலுல நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சு எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலா நவராத்திரி அப்படின்னு பார்த்தாவே வந்து இந்த ஒன்பது நாட்கள் வந்து அம்பாள் வந்து அஹ், போர் புரிஞ்சு பத்தாவது நாள் தான் வந்து அசுரனை வந்து அதான் மகிஷாசுர மர்தனை வந்து தவம் பண்றாங்க. ஸோ அதால நம்ம அந்த நாளை வந்து விஜயதசமி வெற்றி திருநாளாக நம்ம அந்த நாளை கொண்டாடுறோம். ஸோ அதால தான் குழந்தைங்கள்லாம் வந்து ஸ்கூல் சேர்க்கிறப்போ விஜயதசமியில போய் நம்ம செய்யற எந்த ஒரு காரியமுமே வந்து நல்லா சிறப்பாக அமையன்றது வந்து அது ஒரு ஐதீகம்.
நீங்க சொல்லுங்க, இந்த கொலு செட்டப் எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபீலிங் குட்டா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது?
ஆ madam, actually really good question ma'am. Actually பார்த்தீங்கன்னா கொலு செட்டப் அப்படின்றது ஒரு நார்மலான விஷயம் இல்லை. ஆக்சுவலி நம்ம இதுக்கு பண்ணணும்னா அஹ், நம்ம டெடிகேட்டடாக நம்ம ஒரு ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஈவன் தோ அது ஒரு டஃப் அரேஞ்ச்மெண்ட்டாக இருந்தாலும் பண்ணும்போது அது ரொம்ப இன்வால்மெண்ட் வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஓகேங்களா? அதனால பண்ணிட்டு கிட்ஸ் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க இந்த இதெல்லாம் பண்ணுறதுக்கு. இந்த டாய்ஸ் எடுக்க வைக்கும்போது இது வரைக்கும் கூப்பிட்டோம்னா வேற வேலை செஞ்சா ஹெசிடேட் பண்ணுவாங்கல்ல, இதுக்கெல்லாம் வந்து ஒடியாந்து வந்து நம்ம கூட ஒரு ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்றாங்களா, அதனால அது கொஞ்சம் அது எப்பவுமே அது ஒரு ஒரு ஹோம் ஃபன்னா போயிட்டு இருக்குது.
ஃபன்னா அப்படியே போகுது.
இதுல ஸ்பெஷலா நாங்க எங்க வீட்டுல ரெகுலரா பார்க்கும்போது இந்த முளைப்பாரின்னு சொல்லி ஒரு இது வச்சிருக்காங்க பாத்தீங்களா. அது வந்து கொலு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்ன ஒரு நாள் முன்னாடி அதுல நவதானியம் போட்டுடுவாங்க. போட்டோன்னா அதோட க்ரோத் தான் இந்த மாதிரி கொஞ்சம் அழகா வரும். அது ரியலி இது இவங்களோட கைவண்ணத்துல செய்வாங்க. அது எங்களுக்கு அது ரொம்ப, ஏன்னா இருக்கிற விஷயத்துல ரொம்ப நேச்சுரலா ஒரு ஃபீல் எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். அது எனக்கு ரொம்ப ஹைலைட்டடான விஷயம்.
ஒரு பசுமையா ஒரு கிரீனிஷா இருந்துட்டே இருக்கும்.
அதனாலதான். ஓகே.
அவரு உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட்டிவ்?
ரொம்ப, அதாவது வந்து ninety nine point nine percent வந்து அவருடைய ஒர்க் இன்வால்வ் தான். பாத்தீங்கன்னா full and full steps arrange பண்றதுல இருந்து கொலுபொம்மைகளை வந்து அழகா வரிசைப்படுத்தி அடுக்கு இந்த ஒன்பது நாள் பூஜை மட்டும் தான் நான் பண்ணுவேன். அவரு ஃபர்ஸ்ட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதெல்லாம் அவரு தான்.
நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் விசிட் பண்ணிருக்கீங்களா?
ஓ, கண்டிப்பா விசிட் பண்ணியிருக்கோம்.
என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க?
ஸ்டெட்ஸ் வாங்கியிருக்கோம், அண்ட் then chain அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கோம்.
Thank you so much. இவ்வளோ அழகா கொலு செட்டப் பண்ணியிருக்கனால நாங்க கேட்ட கொஸ்டினுக்கும் ரொம்ப அழகா ஆன்சர் பண்ணீங்க. அதனால ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பா ஒரு அன்பு பரிசு. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல இப்போ தீபாவளி அதிரடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர்ல நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல நீங்க கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கு எடைக்கு எடை ஈக்குவலா வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வாங்குற ஒவ்வொரு கிராம் தங்கத்துக்கும் நூறு ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல நீங்க டைமண்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது கேரட்டுக்கு இருபத்தஞ்சு கிராம் வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. அன்கட் டைமண்ட்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது கேரட்டுக்கு ரெண்டு கிராம் வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்ல நீங்க பிளாட்டினம் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கு எடைக்கு எடை ஈக்குவலா வெள்ளி இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே சூப்பர் டூப்பர் அதிரடி ஆஃபர் இல்லையா? சோ குயிக்கா நம்மளோட ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் விசிட் பண்ணி எல்லா ஆஃபரையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நவராத்திரி செலிப்ரேஷனோட செவன்த் டே ரொம்ப சூப்பரா முடிஞ்சது. நாளைக்கு இதே மாதிரி உங்களை நவராத்திரி செலிப்ரேஷனோட எயித் டேல வந்து பாக்குறேன். அது வரைக்கும் டாடா பாபாய், see you.